Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு வெரைட்டி ரைஸ், அதாவது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் மஷ்ரூம் பிரியாணி. பிரியாணினால் எல்லாத்துக்குமே பிடிக்குதுங்க. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாத்துக்குமே பிடிக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், கிட்ஸ் எல்லாருமே லஞ்ச் பாக்ஸ்க்கு இதுதான் விரும்பி கேட்குறாங்க. அது வந்து நம்ம நான்வெஜ் வந்து எல்லா நாளும் செய்ய முடியாது. அதனால் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி வெஜ் பிரியாணி தான் நம்ம வந்து கொடுத்து அனுப்ப முடியும். ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். அதே சமயத்தில் டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்கள். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி வித்தியாசமான டேஸ்ட்டில் காளான் பிரியாணி பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் தான் நான் செய்கிறேன். இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டுருக்கிட்டு இப்போது 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஸ்டார் அனீஸ், 2 ஏலக்காய், 2 பிரியாணி இலை, சோம்பு, ரோஜா இதழ்கள், கல்பாசி இது எல்லாமே சேர்த்திக்கலாம். ரோஜா இதழ்கள் வந்து நான் வீட்லேயே நிழலில் காய வச்சு வச்சுக்கிறேன். அது போடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இப்போது 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறி வரணும், அந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கிட்டு இருக்கட்டு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு பேக்கெட் காளான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு இன்றைக்கி. நல்லா ஒரு 3 டைம்ஸ் கழுவிட்டு நம்ம தேவையான சைஸுக்கு கட் பண்ணி அது கூடவே சேர்த்திக்கலாம். நம்ம சிக்கன் மாதிரியே இந்த காளானும் தண்ணி விடும் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதக்கி விடணும். பார்த்திங்களா, கொஞ்சம் நிறம் மாறி வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன், மல்லித்தூள் இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், தனி மிளகாத்தூளும் அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் கரம் மசாலா இல்லாட்டி இன்ஸ்டன்ட் பிரியாணி மசாலா வேணாலும் சேர்த்துங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த ட்ரை மசாலா சேர்த்தணும் இல்லைங்களா, கலந்து விட்டுடலாம். அந்த காளானில் நல்லா பிடிக்கட்டும். இப்போ 2 தக்காளி பியூரியை அடிச்சுட்டு புதினா இலை, மல்லி இலையும் அது கூடவே சேர்த்து அடிச்சிருக்கிறேன் நான். இது பியூரியாக சேர்த்து போகிறோம். நம்ம பொதுவாக வந்து புதினா இலை, மல்லி இலை தனியாக ஒவ்வொரு கைப்பிடி போடுவோம் எப்போவுமே நான் பிரியாணிக்கு. அப்படி இல்லாமல் இன்றைக்கி தக்காளியோடு சேர்த்து நம்ம பியூரியாக அடிச்சிட்டோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது இன்றைக்கி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு டேஸ்ட் வந்து. இதையும் நம்ம ஒரு தடவை வதக்கி விட்டுடலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். அந்த மிக்சர் ஜார்லேயே தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த டம்ளரில் தான் நான் ரைஸ் 2 டம்ளர் எடுத்தேன். அதனால் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2, 3. இப்போது 2 டம்ளருக்கு, ஒரு டம்ளருக்கு வந்து 1.5 டம்ளர் கணக்கு பாஸ்மதி அரிசி தான் சேர்த்திக்கிறோம் இன்றைக்கி, சேர்த்து போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திட்டு எலுமிச்சம்பழம் ஒரு மூடி வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம்.
எலுமிச்சஞ்சாறு பிழிஞ்சதுக்கப்புறம் உப்பு சேர்த்தியாச்சு. உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொதிச்சு வரட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ரைஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுக்கிற பாருங்கள். பாசுமதி ரைஸு, அந்த ரைஸை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். நம்ம சாதாரணமாக வீட்டில் டெய்லி செய்யக்கூடிய அரிசியில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். தண்ணி அளவு மட்டும் அதுக்கு 1க்கு 2, இதுக்கு 1க்கு 1.5, அவ்வளோதாங்க. மற்றபடி இதே ப்ராசஸ் தான். இப்போது அரிசி சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குதா? இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம லிட்டு போடணும். இப்போது ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். ஃபைனலாக தான், நான் பிகினிங்கில் நெய் சேர்த்தல, ஃபைனலாக தான் சேர்த்துறேன். நெய் சேர்த்திட்டு கலந்து விட வேண்டாம், அப்படியே வாசனை நல்லாயிருக்கும். இப்போ லிட்டு போட்டு விட்டுடலாம். லிட்டு போட்டு விட்டு நான் எப்பவும் போல் ஒரு விசில் விட்டு அதுக்கப்புறம் சிம் பண்ணிவிட்டு ஒரு 30 செகண்ட் விட்டு ஓப்பன் பண்ணுறேன். ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் சூப்பரான வாசனை, கம கம வாசனையோட சூப்பராக மஷ்ரூம் பிரியாணி ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நம்ம குக்கரில் செஞ்சாலும் குழையாமல் சூப்பராக செய்யலாம். ஆனால் அதுக்காக ரொம்ப வந்து ட்ரையாக நான் எப்போவுமே செய்ய மாட்டேன். ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி, குழந்தைகள்லாம் சாப்பிட்ணும் இல்லைங்களா, அதனால் அந்த மாதிரி தான் செய்வேன் நான் பிரியாணி. பாருங்கள், இப்போ வந்து ஹாட் பாக்ஸ்க்கு மாற்றிட்டேன். இப்போ டிஸ்பிளே பண்ணிடலாம். சூப்பரான இன்றைக்கி வந்து என்னோடய டாட்டர் தியா குட்டிக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு மஷ்ரூம் பிரியாணி தான் கொடுத்து அனுப்பிச்சிக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க உண்மையிலேயே இந்த ப்ரிப்ரேஷன் வந்து. நம்ம வந்து இதில் ஹைலைட் என்னென்னா, தக்காளி, புதினா, மல்லி இலை வந்து அரைச்சி ஊற்றணும் பார்த்திங்களா, அதுதான் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு மறக்காமல். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸை பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.